தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் இருபது வருட அனுபவம் கொண்ட ஈஸி டெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.
ஈரோடு சத்தியமங்கலம் பூ மார்க்கெட்டில் மல்லிகைப்பூ விலை அதிரடியாக உயர்ந்திருக்கிறது. நேற்று ரூபாய் மூன்றாயிரத்து ஐநூறுக்கு விற்பனையான ஒரு கிலோ மல்லிகைப்பூ இன்று ரூபாய் ஆறாயிரத்து ஐநூறாக அதிரடியாக உயர்ந்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் விவரங்களை செய்தியாளர் கனகராஜ் வழங்க கேட்கலாம். கனகராஜ் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். சத்தியமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கிராமங்களில் மல்லிகை, முல்லை, சம்பங்கி உள்ளிட்ட மலர்கள் அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு விளையும் பூக்கள் அதிகாலை முதலே பறிக்கப்பட்டு சத்தியமங்கலத்தில் விவசாயிகளால் நடத்தப்படும் பூ மார்க்கெட்டிற்கு கொண்டு வரப்படுகிறது. இங்கு ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு தமிழகத்தின் பல்வேறு நகரங்களுக்கும் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட வெளி மாநிலங்களுக்கும் பூக்கள் விற்பனைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு வார காலமாக இந்த பகுதியில் கடுமையான பனிப்பொழிவு ஏற்படு ஏற்பட்டு வருகிறது. இந்த பனிப்பொழிவு காரணம் மற்றும் பருவநிலை மாற்றம் காரணமாக மல்லிகைப்பூ செடிகளில் பாதிப்பு ஏற்பட்டு மல்லிகைப்பூ விளைச்சல் பெருமளவில் குறைந்துள்ளது. இதன் காரணமாக பூக்களின் தேவையும் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது வளர்பிறை முகூர்த்தம், அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை தினம் என்பதால் முகூர்த்த நாட்கள், அதாவது வந்து கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளிமாநிலங்களிலும் முகூர்த்த தினங்கள் இருப்பதால் மல்லிகை பூக்களுக்கு தேவை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக இன்று சத்தியமங்கலம் பூ மார்க்கெட்டுக்கு கொண்டு வரப்பட்ட மல்லிகை பூக்களை வியாபாரிகள் போட்டி போட்டு ஏலம் எடுத்தனர். இதன் காரணமாக நேற்று ஒரு கிலோ மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு பூக்கள் மல்லிகை விற்பனையான நிலையில் இன்று மேலும் மூவாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனையானது. பூக்கள் விளைச்சல் குறைவு காரணமாகவே இந்த விலை அதிகரித்து விற்பனையானதாக விவசாயிகளும் வியாபாரிகளும் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி கனகராஜ்.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் இருபது வருட அனுபவம் கொண்ட ஈஸி டெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.